சரி, இன்னைக்கு நியூஸ் என்னன்னு பாப்போம். சங்கி டிவி. இன்றைய முக்கிய செய்திகள். சட்டமன்றத்தில் பிட்டு படம் பார்த்து பரவசம் அடைந்த பாலியல் ஜல்சா கட்சி அமைச்சர்கள். அமைச்சர்களின் இச்செயல் தங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதாக ஆர் எஸ் எஸ் இளைஞர்கள் பேட்டி. அடங்கொம்மால, இப்பதான் ஒரு செய்தி போட்டாங்க, உடனே விளம்பரமா?
கலவரம் செய்ய ஆட்கள் தேவை. தகுதி மார்பு விரிந்த நிலையில் ஐம்பத்தி ஆறு இன்ச்சாக இருக்க வேண்டும். தொடர்புக்கு ஜியோ நம்பரை அணுகுங்கள். முன்பதிவுக்கு வாங்க கலவரம் செய்யலாம் என்ற எங்களின் இணையதள பக்கத்தில் உங்களின் விவரங்களை கொடுத்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முதலில் வரும் பத்து பேருக்கு ஜிஎஸ்டி வரி விலக்கு அளிக்கப்படும்.
அப்ப நாமளும் தாமதிக்காம முந்திர வேண்டியதுதான். சொந்த கட்சி பெண்ணிடமே சில்மிஷம் செய்த பாஜக பிரமுகருக்கு மாலையிட்டு மரியாதை செய்த கட்சியினர் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் எனவும் எதிர்பார்ப்பு. மணிப்பூருக்கு செல்ல இன்னும் எனக்கு வழி தெரியவில்லை, பிரதமர் பீடி தாத்தா வருத்தம் தெரிவித்துள்ளார்.
मणिपुर स्टेट है, इंडिया नहीं है। मणिपुर पाकिस्तान स्टेट है।
மேலும் இது போன்ற சங்கி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எக்ஸ் என் எக்ஸ் எக்ஸ் என்ற வலைத்தள பக்கத்தை அணுகவும்.
मोदी की गारंटी ओ
ச்சே, என்ன மனுஷன், பீடி தாத்தா மாதிரி ஒருத்தர் நம்ம பாரத் நாட்டுக்கு பிரதமரா கிடைக்க நாம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.